தாங்கள் வெளியிட்ட நூலையே தடை செய்த கோமாளிகளை தெரியுமா? யார் அந்த கோமாளிகள்? திகவினர் தான் அந்த கோமாளிகள். தொடர்ந்து காணொலியை பார்ப்பதற்கு முன் நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். உங்கள் ஆதரவு நமக்கு ஊக்கமளித்து இன்னும் நம் பங்களிப்பை சிறப்பாக செய்ய உதவும். நன்றி. இனி காணொலி. இந்தியாவில் புத்தகங்களுக்கு தடை விதிக்கப்படுவது ஆங்கில ஆட்சியிலேயே ஏற்பட்டுவிட்ட ஒன்று தான். 50க்கும் அதிகமான நூல்கள் இந்தியா முழுமையிலும் சில நூல்கள் மாநில அளவிலும் தடை செய்யப்பட்டுள்ளன. ஒரு அரசு ஒரு நூலை தடை செய்வதற்கும் தாங்கள் வெளியிட்ட நூலை தாங்களே தடை செய்வதற்கும் பெருத்த வித்தியாசம் உள்ளது இல்லையா? என்ன? தாங்கள் வெளியிட்ட நூலை தாங்களே தடை செய்வார்களா என்கிற ஆச்சரிய கேள்வி எழத்தான் செய்யும். திராவிடர் கழகத்தவர்கள் வெளியிட்ட நூலை திராவிடர் கழகத்தவர்களே தடை செய்த விவகாரமான கதையை பார்ப்பதற்கு முன்னால் இந்தியாவில் நூல்கள் தடை செய்யப்பட்ட வரலாறுகளை பார்ப்போம். முதல் முறையாக இந்தியாவில் தடை செய்யப்பட்ட நூலாக ஆறில் ஒரு பங்கு என்ற பாரதியாரின் சிறுகதை தொகுப்பு உள்ளது. 1910ஆம் ஆண்டில் வெளியான நூல் அது. அதேபோல் 1924ஆம் ஆண்டு பெயர் குறிப்பிடப்படாத எழுத்தாளர் ஒருவரது ரங்கீலா ரசூல் எனும் உருதுப் புத்தகத்திற்கு தடை விதிக்கப்பட்டது. முகமது நபி அவர்களை விமர்சித்து எழுதப்பட்டதால் இப்புத்தகம் தடை செய்யப்பட்டது. 1934ஆம் ஆண்டு வெளிவந்த மேக்ஸ்வெல்லியின் ஹிந்து ஹெவன் எனும் புத்தகம் இந்தியாவில் கோலோச்சிய கிறிஸ்தவ மிஷினரிகளின் ஆதிக்கம் மற்றும் அவற்றின் இந்தியச் செயல்பாடுகள் குறித்து கடுமையான விமர்சனங்களை முன் வைத்தது. எனவே இந்த புத்தகமும் அன்றைய பிரிட்டிஷ் அரசால் தடை செய்யப்பட்டதோடு இன்றளவும் அந்த புத்தகத்திற்கான தடை நீடிக்கவும் செய்வது ஒரு ஆச்சரியமான விஷயம். 1936ஆம் ஆண்டு காத்ரின் மேயோவின் the face of Mother India எனும் புத்தகத்திற்கு தடை விதிக்கப்பட்டது. மகாத்மா காந்தி குறித்த தவறான தகவல்களை இப்புத்தகம் முன் வைத்ததால் அதற்கு தடை விதிக்கப்பட்டதாக அரசு தரப்பில் கூறப்பட்டது. 1936ஆம் ஆண்டு ஆர்தர் மில்ஸின் the land of லிங்கம் எனும் புத்தகத்திற்கு தடை விதிக்கப்பட்டது. காரணம் இந்துக்களின் லிங்க வழிபாட்டு முறையை ஆபாசமாகச் சித்தரிக்கும் வகையில் அப்புத்தகம் படைக்கப்பட்டிருப்பதாக காரணம் கூறப்பட்டது.
1955ஆம் ஆண்டில் இந்துக்களின் பேரபிமானத்திற்கு உரிய இதிகாசமான இராமாயணத்தை கேலி செய்யும் வகையில் வெளிவந்த ஆபுரே மேனனின் ராமா ரீடோல்டு எனும் புத்தகம் தடை செய்யப்பட்டது. மேற்குறிப்பிடப்பட்டவை அனைத்துமே மதரீதியிலான சர்ச்சையை கிளப்புவை என காரணம் காட்டி தடை செய்யப்பட்டவை. 1959ஆம் ஆண்டு அலெக்சாண்டர் காம்பெல் எழுதிய ஹார்ட் ஆஃப் இந்தியா எனும் புத்தகத்துக்கு முதன்முறையாக அரசியல் காரணங்களுக்காக தடை விதிக்கப்பட்டது. 1960 இல் ஆர்தர் கோஸ்ட்லரின் the Lotus and the Robot எனும் புத்தகத்திற்கு தடை விதிக்கப்பட்டது. 1963ஆம் ஆண்டு வாக்கில் இந்திய சீனப் போரை கதைக்களமாக கொண்டு வெளியான பெர்ட்ராண்ட் ரஸ்ஸலின் அன் ஆர்ம்டு விக்டரி எனும் புத்தகத்திற்கு தடை விதிக்கப்பட்டது. 1964ஆம் ஆண்டில் ஆன் ஏரியா ஆஃப் டார்க்னஸ் எனும் புத்தகம் இந்தியாவையும் அதன் மக்களையும் தவறாகச் சித்தரிப்பதாக காரணம் காட்டி தடை செய்யப்பட்டது. 1988ஆம் ஆண்டு சல்மான் ருஷ்டியின் தி சாட்டனிக் வெர்சஸ் எனும் புத்தகத்திற்கு இஸ்லாமியர்களின் மதச் சம்பிரதாயங்களை கேலிக்குரியதாக்கி விமர்சிக்கும் புத்தகம் எனும் வகையில் தடை விதிக்கப்பட்டது. அதன் மூலமாக உலக அளவில் இந்த புத்தகத்திற்கு தடை விதித்த முதல் நாடு எனும் பெயர் இந்தியாவுக்கு கிடைத்தது. மேற்கண்ட புத்தகங்களுக்கு விதிக்கப்பட்ட தடை என்பது இந்தியாவின் அனைத்து மாநிலங்களுக்கும் செல்லுபடியாகும். அப்படிப்பட்ட ஒருங்கிணைந்த தடை அந்த புத்தகங்களுக்கு விதிக்கப்பட்டிருந்தது. அவை தவிர இந்தியாவுக்குள் சில மாநிலங்களில் மட்டும் தடை விதிக்கப்பட்ட புத்தகங்கள் என்றும் தனியொரு பட்டியலுண்டு. மாநில அளவில் மட்டும் தடை செய்யப்பட்ட புத்தகங்கள் என சில உள்ளன. அந்த வகையில் 1944ஆம் ஆண்டில் தயானந்த சரஸ்வதி எழுதிய சத்யார் பிரகாஷ் என்ற நூலுக்கு அன்றைய சிந்து மாகாணத்தில் தடை விதிக்கப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. தடைக்கான காரணம் சிந்து மாகாணம் அப்போது இஸ்லாமியர்களின் கட்டுப்பாட்டில் இருந்த காரணத்தால் இந்து மதத் துறவியான தயானந்த சரஸ்வதியின் நூலுக்கு தடை விதிக்கப்பட்டதாக கூறப்பட்டது. அதே விதமாக 1969 இல் ஈ.வே. ராமசாமி எழுதிய ராமாயண அ ட்ரூ ரீடிங் எனும் புத்தகத்திற்கு உத்தர பிரதேசத்தில் தடை விதிக்கப்பட்டது. சர்ச்சைக்குரிய எழுத்தாளர்களில் ஒருவரான தஸ்லீமா நஸ்ரினின் படைப்புகளுக்கு மேற்கு வங்கம் மற்றும் வங்காள தேசத்தில் தடை நீடிக்கிறது. தமிழகத்தில் 1950ஆம் ஆண்டு அண்ணாதுரை எழுதிய ஆரிய மாயை நூல் தடை செய்யப்பட்டது. பிறகு எம்.ஜி.ஆர் தமிழக முதல்வராக இருந்தபோது தடை நீக்கப்பட்டது. 2006ஆம் ஆண்டில் வெளியான தி டாவின்சி கோட் எனும் புத்தகத்திற்கு நாகாலாந்தில் இன்றளவும் தடை நீடிக்கிறது.
2009ஆம் ஆண்டில் வெளியான ஜஸ்வந்த் சிங்கின் ஜின்னா இந்தியா பிரிவினை சுதந்திரம் எனும் புத்தகத்திற்கு குஜராத்தில் தடை விதிக்கப்பட்டு பிறகு அகற்றப்பட்டது என்கிறது தினமணி தரும் ஒரு கட்டுரை. இன்னும் இந்த பட்டியலில் குறிப்பிடப்படாத நூல்கள் உள்ளன. இனி திராவிடர் கழகத்தால் வெளியிடப்பட்டு திராவிடர் கழகத்தவர்களாலேயே தடை செய்யப்பட்டுள்ள, மக்களின் பார்வைக்கு வசப்படாத, இந்துத்துவாவில் கரைந்த திமுக நூலை பற்றி பார்ப்போம். திராவிடர் கழகத்தினர் இந்த நூலை மக்களின் பார்வையிலிருந்து ஏன் அப்புறப்படுத்தினார்கள்? அறிவு நாணயத்துடனான காரணங்கள் என எதுவும் இல்லை. எப்படி அரசாங்கம் சில நூல்களை தடை செய்யும்போது குறிப்பிட்ட சமூக மக்களின் மனதை புண்படுத்துகிறது என காரணம் சொல்வார்களோ, அப்படியான காரணம் தான் இந்துத்துவாவில் கரைந்த திமுக என்கிற நூலுக்கும். திமுகவினரின் மனம் புண்பட்டுவிடக்கூடாது என்கிற காரணம் தான். 1994லிருந்து தி.க ஆசாமிகளுக்கும் திமுகவினருக்கும் பல வருடங்களாக முட்டல் மோதல் இருந்தது. அத்தகைய காலகட்டத்தில் போடப்பட்ட நூல் பின்னாளில் இரண்டு தரப்பும் சமாதானமான பிறகு அந்த நூலுக்கு வேலையில்லாமல் போனதால் திராவிடர் கழகத்தவராலேயே தடை செய்யப்பட்டுவிட்டது. தடை செய்யப்பட்டதால் மட்டும் திமுகவினர் மீது திகவினர் கூறிய குற்றச்சாட்டு இல்லை என்றாகுமா? திமுகவினர் மீது திகவினர் அன்று கூறிய குற்றச்சாட்டு இன்னும் அப்படியே தான் உள்ளது. ஆனால் அன்றைக்கு விமர்சித்தது போல் இன்று விமர்சிக்கவில்லை. ஏன் விமர்சிக்கவில்லை? கூட்டாளிகளாக ஆகி விட்டார்கள். எழுத்தாளர் மின்சாரம் என்பவரால் எழுதப்பட்ட நூல். அந்த நூல் மீதான நம் விமர்சனத்தை பார்ப்பதற்கு முன் 20 ஆண்டுகளுக்கு பிறகு தூசி தட்டி, அதுவும் அவர்களாலேயே தடை செய்யப்பட்ட ஒரு நூலை பிரித்து மேய்வது அவசியமா என்கிற கேள்வி எழலாம். நியாயமான கேள்வி தான். அன்றைக்கு தி.க ஆசாமிகள் கூறிய குற்றச்சாட்டு எதுவுமே இன்றைக்கு திமுகவினரிடம் இல்லாமல் இருந்து, அவர்கள் திருந்தி இருந்தால் இந்த அலசலுக்கான தேவையே தேவைப்பட்டிருக்காது. ஆனால் தி.க பேர்வழிகள் கூறிய குற்றச்சாட்டு அனைத்தும் இன்றும் திமுகவினரிடம் அப்படியேதான் உள்ளது. இன்னும் சொல்ல போனால் இன்னும் அதிகமாக தான் உள்ளது. விமர்சிக்க வேண்டாமா? நூலாசிரியர் மின்சாரத்திடம் இப்போது மின்சாரம் தீர்ந்து போய்விட்டது போலும். அதான் திமுக வை ஷாக்கடிக்க மறுக்கிறது. இனி நூலிலிருந்து திமுக மீதான அவர்கள் விமர்சனங்களில் இருந்து சில பகுதிகள். திமுக தொடர்புடைய நிறுவனங்கள், பிரச்சார சாதனங்கள் எல்லாம் கடந்த பல ஆண்டுகளாகவே இந்துத்துவாவை பிரச்சாரம் செய்யும் ஊதுகுழலாகவே மாறிவிட்டன.
பத்திரிகைக்கே குங்குமம் என்று வைத்தாகிவிட்டது. அதன் முதல் இதழ் அட்டைப்படத்திலேயே காஞ்சி சங்கராச்சாரியாரின் உருவம் பல வண்ணத்தில் அச்சிடப்பட்டுவிட்டது. அண்ணா பிறந்த நாளுக்கு ராசிபலன் பார்க்கும் அவலம் சன் தொலைக்காட்சியில் அரங்கேறிவிட்டது. ஒவ்வொரு நாளும் ராசிபலன்களும் இடம் பெற்று விட்டன. கட்சியின் தலைவர் கலைஞரே பகுத்தறிவு கொள்கையில் சந்தேகத்திற்கு அப்பாற்பட்டவராக இல்லை. மஞ்சள் துண்டு அணிந்து தனது மகிமையை குலைத்து கொண்டார். நானாதிகன் என்று இரட்டை பொருள் தொனிக்குமாறு கூறியும் விட்டார். திமுகவின் மாநாட்டு பந்தலுக்கு பந்தக்கால் முகூர்த்தம் எல்லாம் கோலாகலமாக நடக்க ஆரம்பித்துவிட்டது. அதை விட முக்கியம், திமுகவின் கொள்கை பரப்பு செயலாளர் யார்? பக்தி பழமாக ஆஷாடபூதியாக வெளித்தோற்றத்தில் காட்சியளிக்கக்கூடிய திருவாளர் டி. ராஜேந்தர் தான். ஏதோ ஒரு ஆதிசங்கரன் நெற்றியில் விழுப்புரத்தில் குங்குமம் இருந்ததற்காக கோபக்கண்ணை காட்டியவர் கலைஞர். ஆனால் கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளர் யார்? நெற்றியிலே சந்தனப் பொட்டு, கழுத்திலே உருத்திராட்ச மாலை, கையிலே முடிக்கயிறு, இத்தியாதி இத்தியாதி. இந்துத்துவா திருக்கோலத்துடன் தானே காட்சி அளிக்கிறார். அண்மையில் தமிழ் இதழ் ஒன்றுக்கு கொள்கை பரப்பு செயலாளர் பேட்டி கொடுத்துள்ளார். கேள்வி: பொட்டு வைச்சுக்கிறதையும் தீ மிதிக்கிறதையும் உங்க தலைவர் கண்டிச்சது. டி. ராஜேந்தர் பதில்: அது அவரோட தனிப்பட்ட கொள்கை. அவர் பெரியாரோட சீடரா இருந்து வந்தவர். அதனால் அவரோட கருத்தை சொல்றாரு. அது இயக்கத்தோட கருத்து இல்ல. இதைவிட வேறு என்ன எடுத்துக்காட்டு தேவை? தப்பி தவறி கலைஞர் கூறும் பகுத்தறிவு கருத்துகள் எல்லாம் கூட அவரின் தனிப்பட்ட கருத்துகளாம். அது திமுகவின் கருத்துகள் கிடையாதாம். ஆக திமுகவை கலைஞரிடமிருந்து பிரித்து கூறி இருக்கிறார். சொல்லி இருப்பவர் சுள்ளி பொறுக்கும் சுப்பாயி அல்ல. திமுகவின் கொள்கை பரப்பு செயலாளர் என்பதை மறந்துவிடக்கூடாது. இந்நிலையில் திமுக திசை கெட்டு போன பின்பு திராவிடக் கலாசாரம் இந்துத்துவாவின் ஒரு பகுதி தான் என தைரியமாக சொல்லுவதில் தடை ஏது இருக்க முடியும்? என திமுகவின் மீதான விமர்சனம் தொடர்கிறது. இனி நூலாசிரியர் கூறிய ஒவ்வொன்றுக்கும் தகுந்த விளக்கம் அளிப்போம். பத்திரிகைக்கே குங்குமம் என்று வைத்தாகிவிட்டது. அதன் முதல் இதழ் அட்டைப்படத்திலேயே காஞ்சி சங்கராச்சாரி என்று விமர்சிக்கிற நூலாசிரியர் இந்த குற்றச்சாட்டை குங்குமம் பத்திரிகை துவங்கி 20 வருஷம் கழித்து சொல்கிறார். தொட்டதும் ஷாக் அடிக்க வேண்டும் மின்சாரம். நூலாசிரியர் மின்சாரத்தின் மின் சக்தியோ தொட்டு 20 வருஷம் கழித்து ஷாக் அடிப்பதாக இருக்கிறது.
20 வருஷமாக அவர் அறிவு அவர் வசம் இல்லை போலும். குங்குமத்தின் முதல் இதழை அதுவரை நூலாசிரியர் வாசிக்கவில்லையா? அவர் கண்ணிலேயே படவில்லையா? பார்த்திருப்பார். நெஞ்சுக்கு நீதி யை வாசிக்கவாவது குங்குமம் இதழை வாங்கி இருப்பாரே. தி.க ஆசாமிகள் ஈரோட்டு கண்ணாடி போட்டு இருந்ததால் பெரியவாள் பெரியார் போல் தெரிந்திருப்பாரோ? அடுத்து கட்சியின் தலைவரே பகுத்தறிவு கொள்கையில் சந்தேகத்திற்கு அப்பாற்பட்டவராக இல்லை. மஞ்சள் துண்டு அணிந்து தனது மகிமையை குலைத்து கொண்டார் என்கிறது. கருணாநிதியின் மஞ்சள் துண்டை ஒரு ஆத்திகன் விமர்சிப்பதற்கும் தி.க வினரைப் போன்ற நாத்திகர்கள் விமர்சிப்பதற்கும் வித்தியாசம் உள்ளது. கருணாநிதி ஒரு ஆத்திகனின் நம்பிக்கையை விமர்சிக்கும்போது பதிலுக்கு அந்த ஆத்திகன் நீங்க எதுக்குங்க மஞ்சள் துண்டு போட்டு இருக்கீங்க என கேட்பான். நான் முட்டாள் என்றால் மஞ்சள் துண்டு அணிந்த நீங்களும் அம்மாதிரி அல்லவா என்பான். அதில் எந்த பிழையுமில்லை. ஆனால் தி.க வினர் கருணாநிதியின் மஞ்சள் துண்டை விமர்சித்தது அப்போது முகாமிட்டிருந்த ஜெயலலிதாவின் மனம் குளிர்விக்க தானே தவிர மின்சாரத்தின் விமர்சனத்தில் எந்த பகுத்தறிவு வெங்காயமும் கிடையாது என்பது தானே உண்மை. பகுத்தறிவு இருந்தால் பிறகு கருணாநிதி முகாமுக்கு வந்திருந்த 15 வருசத்தில் என்றைக்காவது மஞ்சள் துண்டை பற்றி பேசி இருப்பார்களே ஈனமிகுகள். ஒருவனின் மூடநம்பிக்கையை தி.க வினர் விமர்சிக்க வேண்டும் என்றால் அவர்கள் ஈரோட்டு கண்ணாடிகாரர்களாம் தி.க வினருக்கு எதிரியாக இருக்க வேண்டும். ஈ.வே. ராமசாமியின் சிலையை பார்த்து கும்பிடுறேன் சாமி என சொல்லிவிட்டால் அவனது அயோக்கியதனங்கள் மன்னிக்கப்பட்டுவிடும். அப்படி தான் ஈரோட்டு கண்ணாடியில் பார்த்து சன் தொலைக்காட்சியை விமர்சிக்கிறார்கள் கருணாநிதியோடு முட்டல் மோதல் இருந்தபோது. அண்ணா பிறந்த நாளுக்கு ராசிபலன் பார்க்கும் அவலம் சன் தொலைக்காட்சியில் அரங்கேறிவிட்டது. ஒவ்வொரு நாளும் ராசிபலன்களும் இடம் பெற்று விட்டன. சரி. இன்றைக்கு சன் தொலைக்காட்சி அதே போல் விமர்சிக்கப்படுகிறதா? இல்லையே. அன்றைக்கு ராசிபலன் என்கிற அளவிலிருந்த பிற்போக்குதனம் இன்றைக்கு பேய் கதைகள், ஆன்மீக தொடர்கள், மந்திரவாதிகள் என சன் தொலைக்காட்சியில் பல்கி பெருகிவிட்டது. கலைஞர் டிவிக்கும் பரவிவிட்டது. இன்றைக்கு இந்துத்துவாவில் கரைந்த தி.மு.க வில் விமர்சித்தது போல் சன் தொலைக்காட்சியை விமர்சிக்கிறார்களா? இல்லையே. ஏன் விமர்சிக்கவில்லை? நூலாசிரியர் இறந்துவிட்டாரா அல்லது எதையும் எழுத முடியாத அளவுக்கு மனநலம் பாதிக்கப்பட்டுவிட்டாரா? இல்லை ஐயா இல்லை. தி.க வினரும் தி.மு.க வினரும் ராசியாகிவிட்டதால் ராசி பலன் பார்ப்பது மானமிகுகளுக்கு குற்றமாக தெரியவில்லையாம்.
நூலாசிரியர் மின்சாரம் வருந்த வேண்டாமா? பகுத்தறிவாதியாக இருந்து கொண்டு நாம் எவ்வளவு கேவலமான புத்திக்காரராக இருக்கிறோம். ஒரு நூலை மறைத்து வைத்துவிட்டால் நூலில் சொன்னதெல்லாம் சொல்லவில்லை என்றாகிவிடுமா? பூனை கண்ணை மூடிக்கொண்டு பூலோகமே இருண்டுவிட்டதாய் நினைத்த கதை தான். அந்தளவுக்கு தான் உள்ளது அவர்களின் அறிவு. அடுத்தது டி. ராஜேந்தர் மீதான விமர்சனத்தை பார்ப்போம். இன்றைக்கு அவரையே மிஞ்சும் விதமாக மாண்புமிகு மந்திரி சேகர்பாபு இருக்கிறார். தீக பேர்வழிகள் வாயை திறக்கிறார்களா இல்லையே. உத்தரப்பிரதேச முதல்வர் காவியில் இருப்பதால் சாமியார் முதல்வர் என பகடி செய்வார்கள் தீக ஆசாமிகள். அதே போல் காவியுடன் வைய வரும் மந்திரி சேகர்பாபுவை சாமியார் மந்திரி என சொல்லுகிற தைரியமோ நேர்மையோ தீக பேர்வழிகளுக்குள்ளதா? வேண்டாத பொண்டாட்டி கால் பட்டாலும் குத்தம் கைப்பட்டாலும் குத்தம் என ஒரு பழமொழி சொல்வார்கள். அப்படி தான் இருக்கிறது தீக்க ஆசாமிகள் காட்டுகிற போலி பகுத்தறிவு. ஒருவரை பிடிக்காதபோது மட்டுமே அவரது குற்றங்கள் ஈரோட்டு கண்ணாடி வழி பார்க்கையில் பளிச்சென்று தெரிகிறது என்றால் அவர்களிடம் இருப்பது பகுத்தறிவா? அன்றைக்கு திமுக வின் ஆன்மீகத்தை கேலி பேசியவன் இன்றைக்கு அதிமுக வின் பாஜக வின் ஆன்மீகத்த கேலி பேசுகிறான். அவ்வளவே. வேறு ஒரு பகுத்தறிவு வெங்காயமும் இல்லை. இதன் காரணமாகவே இந்துத்வாவில் கரைந்த திமுக எனும் நூலை தடை செய்தார்கள். நாளை திமுகவை கழற்றிவிட்டு இன்னொருவரோடு சேர்ந்துவிட்டால் திமுகவின் மாநாட்டு பந்தலுக்கு பந்தக்கால் முகூர்த்தம் எல்லாம் கோலாகலமாக நடக்க ஆரம்பித்துவிட்டது என முதலிலிருந்து ஆரம்பிப்பார்கள் தற்குறிகள். டி. ராஜேந்தரை அன்றைக்கு விமர்சித்தது போல் கோவிலுக்கு செல்லும் துர்கா ஸ்டாலின், சேகர் பாபு போன்றோரிடம் பகுத்தறிவை காட்ட துவங்குவார்கள். உலகிலேயே தீக்க ஆசாமிகளைப் போல் மட்டமான அயோக்கியத்தனமான பகுத்தறிவு கொண்டவனே இருக்க மாட்டான் என ஆணித்தரமாக கூறலாம். இந்த முட்டாள்தனம் இந்த அயோக்கியத்தனமும் கூட பெரியார் கற்றுத்தந்த பகுத்தறிவில் உள்ளதோ? நாம் தீக்கவினரை போலி பகுத்தறிவாளியாக இரு என்றா சொல்கிறோம்? இல்லையே. நேர்மையான ஒழுக்கமுள்ள பகுத்தறிவுக்கு கேடு செய்யாத பகுத்தறிவாளியாக இரு என தானே சொல்கிறோம். போலி பகுத்தறிவாளியாக கூட வெட்கமின்றி மானமின்றி பயமின்றி இருந்துவிடுகிறார்கள். மெய்யான பகுத்தறிவாதியாக இருக்க தான் அவர்களுக்கு கடினமாக பயமாக உள்ளது.